அனைவருக்கும் வணக்கம். 23/11/2025 மாலை 4 மணி நீர் மருத்துவ வகுப்பு. வணக்கம்.
வணக்கங்க ஐயா.
ஆக இந்த மாலை நேரம் 4 மணி நீர் மருத்துவ வகுப்பு. எப்பொருள் யாரவர் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது. இப்போ நம்ம தொடர்ந்து இந்த 26ஆம் படத்தை நம்ம படிச்சுட்டு இருக்கிறோம். அடுத்தது 26ஆம் படத்தின கடைசி பகுதி, 26 கடைசி பகுதி, இந்த முதியோர் இல்லத்தை பற்றி நாம் சொல்லி இருக்கிறோம். முதியோர் இல்லம்ங்கிறது இப்பதான் வந்தது, ஆதி காலத்துல கிடையாது. சரிங்களா? அப்படின்னா அந்த ஆரோக்கியமான சூழல் இருந்தது. நாம் இந்த காரணம் இந்த இனப்பெருக்க வேகம் பெருக பெருக காடுகள் நோக்கி செல்ல வேண்டும், கிராமத்தை நோக்கி செல்ல வேண்டும்ங்கிற எண்ணம் போய்
சரிங்க.
எங்க எங்க வந்து கூட்டம் சேருதோ அங்க போற மாதிரி ஒரு மனநிலை வந்துருச்சு. அது வந்து ஆரோக்கியத்தின் திறவு கொள்ளலை. எப்போ ஒரு இடத்துல கூட்டம் கூடுதோ அங்கே ஆரோக்கியம் இருக்காது இயற்கையாகவே.
சரிங்க.
பறந்து வாழ்தல், இடைவெளி விட்டு வாழ்தல் தான் அடிப்படை. அதனாலதான் பறந்து வாழ்தல், இடைவெளி விட்டு வாழ்தல், அப்போதான் எல்லா வளர்ச்சியும் இருக்கும். இப்போ இழந்து அதெல்லாம் தெரியாம என்ன பண்றாங்கன்னா, அங்க போனா என்ன சொர்க்கம் கிடைக்குன்னு போறாங்க.
சரிங்க.
நரகம் தான் கிடைக்கும். சென்னை போனால் சொர்க்க வாழ்வெல்லாம் கிடையாது. சென்னையோ எதுவோ தடை இக்கரைக்கு அக்கறை பட்சது.
சரிங்க.
ஆகனால இயற்கை வாழ்க்கை, இயற்கை முறை அப்படிலாம் இருக்கு. சரி, நாம் அதை பத்தி பேசுவோம். இது முடிய போகுது வகுப்பு. ஆக இப்ப நம்ம வந்து இந்த இயற்கை சக்தியை பத்தி பேசணும். ஈர்க்கிற விசை, விலகு விசை, காந்த விசை இதெல்லாம் படித்தோம். இதெல்லாம் வந்து நம்ம படிச்சதுதான். இதுல மூன்றாவது இன்னொரு விசையைத்தான் நம்ம பேசிக்கிட்டே இருக்கோம். இந்த முதியோர் இல்லத்தோடும் இந்த மூன்றாவது விசை மனம்ங்கிற அந்த ஆற்றல், அதை பத்தி பேச போறோம். இந்த மூன்றாவது இன்னொரு சக்தி கோடிக்கணக்கான ஆண்டுகளை வளர்ந்து வருகிறது. அதுவே மென்டல் ஃபோர்ஸ். மனிதன் என்ற சொல்லே அவன் மனதை அடிப்படையாக கொண்டவன் என்று பொருள் என்பதை குறிக்கும் சொல். ஆங்கிலத்தில் மேன் என்ற சொல் உலகில் முதல் மொழியாக தமிழிலிருந்தே வந்திருக்க வேண்டும். இந்த மேன்கிற சொல் எங்கிருந்து வந்திருக்கணும்னு கேட்டீங்கன்னா, அது தமிழ் மொழியிலிருந்து, உலகத்தின் முதல் மொழியான தமிழ் மொழியிலிருந்து தான் வந்திருக்க வேண்டும். ஏன்னா மனம் இங்கிருந்து தான் போயிருக்கிறது.
சரிங்க.
மனம் இங்கிருந்து தான் போயிருக்கிறது. அப்படிதான் வந்திருக்கணும். இல்லாட்டா அவங்க மேனுக்கான காரணம் அவங்க சொல்லணும். அவ சொல்ல மாட்டாங்க, தெரியாது அவங்களுக்கு. மேன்னா என்னன்னு தெரியாது அவங்களுக்கு. ஜெர்மன்லேருந்து கடன் வாங்கியிருப்பாங்க. ஜெர்மன் எங்கிருந்து? இந்தியாவிலேருந்து கடன் வாங்கியிருக்கு. இங்கே தமிழ் தான் அது. அப்போ தமிழில் தான் மேன் அப்படி மனம் என்கிற சொல்லு இருக்கு.
மனம்ங்கிறத பத்தி சித்தர்கள் சொல்லியிருக்காங்க, திருக்குறள் இருக்குது, தொல்காப்பியத்தில். தொல்காப்பியம் தோன்றி கிட்டத்தட்ட 18,000 ஆண்டுகள் ஆச்சு. தொல்காப்பியம் ஏறத்தாழ 10,000 12,000 ஆண்டு வரைக்கும் போயாச்சு. ஆனால் அது இன்னும் ஆராய்ச்சி பண்ணி பார்த்தா அது 18,000 ஆண்டு வரைக்கும் போகுது. அதிலேயே சொல்றாரு, அறிவும் மனமும் சேர்ந்த உயிர் அப்படிம்பார். மனம் என்றால் அந்த உயிர் என்றால் என்ன தெரியுமா? ஆறாவது நிலை பற்றி சொல்லுவார். அப்புறம் ஆறு நிலை பற்றி சொல்றார், ஏழு நிலை பற்றி சொல்ல. ஆனா ஆறு என்பது மனம், ஆறு என்பது அறிவு, ஆறறிவு அதுவே அவற்றோடு மனம் அப்படின்னு எழுதுவார். ஆறறிவு அதுவே அவற்றோடு மனநே நேரிதின் அறிந்தோர் நெறிப்படுத்தி நிறைன்னு எழுதுவார். நேரிதின் அறிந்தோர் நெறிப்படுத்தி நெறி, யாரோ நெறிப்படுத்தி இருக்காங்க, ஆராய்ச்சியாளர்கள் நெறிப்படுத்தி இருக்கிறாங்க, ஆறாம் அறிவும் மனமும் சேர்ந்தது அப்படின்னு எழுதுறாரு அவர் தொல்காப்பியர். அப்ப எவ்வளவு பெரிய மிகப்பெரிய ஒரு கலை பொக்கிஷம் தான் தொல்காப்பியம்.
சரிங்க.
அதெல்லாம் வெளிநாட்டவர்களுக்கு ஆராய்ச்சி பண்ண தெரியல. நம்ம முண்டங்களும் ஆராய்ச்சி, நம்ம தமிழ் முண்டங்களும் ஆராய்ச்சி பண்ணாமே விட்டு அடிச்சிட்டாங்க.
ம்.
எல்லாம் கண்டுபிடிக்கிறது எல்லாம் போச்சு. இந்த கண்டுபிடிக்க கூடாதுங்கிறதான் வந்து வெள்ளைக்காரனுடைய கொள்கை. அதுல சிக்கி சீரழிஞ்சு சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நாசமா போச்சு. சம்பளத்துக்கு ஆசைப்பட்டு நாசமா போச்சு.
போயிடுச்சுங்க.
இப்ப என்ன பண்றாங்க, வேற வழி இல்லாம அவன் சொந்த தொழில் பண்றீங்க.
ம்.
இதுதான் மாட்டிக்கிட்டாங்க. இப்ப எல்லாம் எவனுக்கும் வேலையே கிடைக்காது. ம்.
ஆ.
வருஷத்துக்கு 10 லட்சம் பேர் எஸ்எல்சியில் எஸ்எஸ்எல்சின்னு சொல்லக்கூடிய அந்த கடைசி தேர்வு எழுதுறாங்க, ப்ளஸ் டூ எழுதுறாங்க. இது எப்படி அப்படி பார்த்து ஒரு 14 15 லட்சம் பேர் எப்படியோ வெளியே வராங்க. இப்போ 15 லட்சம் பேர்த்துக்கு வேலை கொடுக்குறாங்க, சாத்தியமே இல்லை,
முடியாதுங்க.
கூடியவே கிடையாது. வருஷத்துக்கு 5 லட்சம்னா வருஷ வருஷம் 5 லட்சம். அப்போ வருஷ வருஷம் 5 லட்சத்துக்கு வேலை கொடுக்க முடியாது. அவன் தனியார் வேலைக்கு பிச்சை எடுத்துட்டு இருக்க வேண்டியதுதான்.
ம்.
வேலைங்கிறது நம்மளே உருவாக்கிக்கிறதான வேலையை தவிர, ஒரு எழுத்தை கற்றுக்கொள்வதற்கு அங்கே போறமே தவிர அறிவை பெற்றுக்கொள்வதற்கும் இவன் என்ன பண்ணிக்கணும்னா, பள்ளிக்கூடம் போயிட்டு வந்துட்டோம்னா நமக்கு வந்து அரசாங்கம் வேலை கொடுக்குங்கிற மாதிரி தவறான கற்பனைக்கு போயாச்சு. பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து கல்லூரி போயிட்டு வந்துட்டு என்ன கிடைக்குன்னு நினைச்சிட்டாவன்,
வேலை கிடைக்குங்க.
அது தவறான அடிப்படை. அது அறிவை பெறுவதற்கு பள்ளிக்கூடம் போறது அறிவை பெற்றுக்கொள்வதற்கு.
சரிங்க.
ஆராய்ச்சி பண்றது வந்து இப்ப பிஹெச்டிலாம் பண்றது ஆராய்ச்சி பண்ணி பிரச்சனையை கண்டுபிடிக்கிறது, அதை பிஹெச்டி பண்ண சொல்றோம். இதெல்லாம் கண்டுபிடிக்கிறதுக்காக உண்டாக்கப்பட்டதை தவிர, இவன் என்ன நினைக்கிறான், பள்ளிக்கூடம் போயிட்டு வந்து எஸ்எல்சி முடிச்சிட்டோம்னா நமக்கு ப்ளஸ் டூ முடிச்சிட்டோம்னா வீட்டுக்கு மாசமான சம்பளம் வந்துடும்.
ம். ம்.
அப்படி தவறாக கணக்கு போயாச்சு. போட்டு கழுத மாதிரி ஏதோ படிச்சு நாசமா போக வேண்டியது. ஆகையினால வாயை மூடிட்டு தெரிஞ்ச தொழிலை பண்ணணும். தனக்கு திறமை இருக்கு, ஒவ்வொரு குழந்தைகிட்டும் திறமை இருக்கு, அதை வித்து பொழப்பு நடத்த வேண்டியதுதான். அதுதான் உண்மை.
சரிங்க.
சரி, ஆனால் இங்க மனம் என்பது சொல் வந்து ஆங்கில மனம் என்ற சொல் உலகத்தில் தோன்றிய முதல் மொழியான தமிழிலிருந்து உலகத்தில் தோன்றிய முதல் மொழி, மூத்த மொழி உலகத்தில் என்ற இந்த உலகின் முதல் மொழியாகிய தமிழிலிருந்தே வந்திருக்க வேண்டும். அதான் முதல் மொழி, அதுதான் முதல் மொழிங்கிற. ஆனா தமிழுக்கு தமிழ் அப்படிங்கிறது தம் மொழி தான் தமிழ், தம் மொழி தமிழ் அப்படின்னு மாறிச்சு.
சரி.
தம் மொழி தமிழ் அப்படின்னு மாறிச்சு.
இப்ப தம்முடைய மொழி, மற்றதுக்கெல்லாம் மொழி இருக்கு. தம்முடைய மொழிங்கிறது தான் தமக்கை தந்தைன்னு பேர் வச்சுக்கோங்க பார்த்தீங்களா? தந்தைன்னு யார வேணா சொல்லலாம். தன்னுடைய தந்தை தந்தைம்பான், அக்காம்பா.
சரிங்க.
அக்கான்னா தமக்கைன்னா அக்கா தான் அர்த்தம். தன்னுடைய அக்காவுக்கு பேர் அக்கான்னு பேரு.
சரி.
அக்கான்னு சொன்னா பொதுவா குறிக்கும். என்னது?
சரிங்க.
ஆனால் தம் அக்கா அப்படிங்கிறது தமக்கைன்னு வருது. தம் அக்கா, என்னுடைய அக்கா தான் அக்கா. மற்றதெல்லாம் அக்கா, அதுதான்.
அதுதாங்க.
மற்றதெல்லாம் மொழி தான். என்னுடைய மொழி தம் மொழி தமிழ்.
சரி.
இப்படித்தான் வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர்கள் கண்டுபிடிச்சு எழுதுறாங்க.
சரிங்க. சரிங்க.
மிகப்பெரிய அருளையாருங்கிற ஒரு வேர்ச்சொல் ஆராய்ச்சியாளர் கடுமையா விமர்சனம் பண்ணுவார். அருளையாருடைய அந்த வேர்ச்சொல் நான் அவர் நேரடியாக கேட்டிருக்கேன், நேரடியாக அவர் கூப்பிட்டுருக்கேன்.
சரிங்க.
20 வருஷத்துக்கு முன்னாடி, 30 வருஷத்துக்கு முன்னாடி அவர் கூப்பிட்டு ஒரு ஒரு நிகழ்ச்சி நடத்தியிருக்கேன். 2002 2000 நினைக்கிறேன், கிட்டத்தட்ட 22 வருஷத்துக்கு முன்னாடி.
சரிங்க.
கடுமையான அந்த தமிழ் வேர்ச்சொல் ஆராய்ச்சி பண்றாங்க. யாரும் அவர்கிட்ட பேசவே முடியாது. அவ்வளோ புலமை,
சரிங்க.
அவ்வளோ அறிவு. அவரே சொல்றாரு, ஒரு மருத்துவன், ஒரு தமிழ் முதல்ல ஒரு மருத்துவன் என்று சொன்னால் ஒரு மனிதனுக்கு 3 லட்சம் சொற்கள் தெரிய வேண்டும். ஒரு மருத்துவனுக்கு 3 லட்சம் சொல் தெரிஞ்சிருக்கணும். மாமா. நான் அதே என்ன பண்ணேன்னா 10.
சரிங்க.
ஆமா, அவர் எழுதிட்டு இருக்காரு இப்போ அந்த கடைச்சொற்கள் எழுதிட்டு இருக்காரு அவர்.
சரிங்க.
கடுமையான விமர்சனம் பண்ணக்கூடியவர். யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க. இந்த மாதிரி ஆழமா ஆராய்ச்சி பண்றவங்க யாருக்கும் அஞ்ச மாட்டாங்க. ஆழமா மொழி ஆராய்ச்சி பண்றவங்களே மொழி ஆராய்ச்சி பண்றவங்க இந்த மொழி எங்க தோன்றுச்சு, எப்படி தோன்றுச்சு, எப்படி அதெல்லாம் கடன் கொடுத்துச்சு, எப்படிலாம் ஆராய்ச்சி பண்ணும்போது அது போது 50,000 ஆண்டுகளுக்கு போகுது. அவ்வளோ ஆழமுடையது அந்த தமிழ் சொல். இப்ப இழிநிலைக்கு வந்துருச்சுன்னு நினைக்கிறாங்க.
சரிங்க.
ஆனா இழிநிலைக்கு போகல, இவங்க ஆராய்ச்சி பண்ணல, புதியன கண்டுபிடிக்கிறது தன் அறிவை பயன்படுத்தவில்லை. அதுக்கு காரணம் இந்த வெள்ளைக்காரனுடைய இந்த மதிப்பெண்க்கு இந்த எஸ்எல்சி, பியூசி, இந்த பிஎஸ்சி, பிஏ, பிகாம், இதுதான் நம்மளை கெடுத்து குட்டிச்சு வராச்சு.
சரிங்க.
இதெல்லாம் குருகுல கல்வியே கிடையாது. இது வந்து நானும் பியூசி படிச்சவன் தான், கிடையவே கிடையாது. என் பொண்ணு பிஏ படிச்சவங்க, எம்ஏ படிச்சு பிஹெச்டி பண்றேன். என் பொண்ணு எம்எஸ்சி பி அங்கே போய் இப்போ ஆராய்ச்சி பண்ண போறங்காட்டி தான் எனக்கு அவ்வளோ திருப்தி. ஆராய்ச்சியாளராக போகணும், இந்த விஞ்ஞானியா வர வேணுங்கிறது என் இலக்கு. சிறு சிறுது அப்படிதான் சொல்லிட்டு இருக்கேன்.
சரிங்க.
இப்போ அதை நோக்கி அவங்க போயிட்டு இருக்கிறாங்க.
சரிங்க.
அப்படிலாம் நடந்தா தான் நம்முடைய எல்லாம் வெளி கொண்டு வர முடியும். உயர்ந்த பரிசு வாங்காம வரக்கூடாதுன்னு நான் உயர்ந்த பரிசு வாங்கணும், அதுக்கு தான் போறோம். நாம கண்டுபிடிச்சதை கொண்டு வரணும், இந்த கலையை கொண்டுட்டு போகணும், விண்வெளிக்கு போகணும். விண்வெளியில் நீ குடியேறதுக்கு வாய்ப்பு இருந்தால் விண்வெளியிலே போய் சொல்லிக் கொடுக்கணும் அப்படின்லாம் சொல்லி அனுப்பிச்சிருக்கேன். விண்வெளியில் குடியேற போறேன். அப்ப எனர்ஜி எங்கிருந்து வருது? இப்ப ஏற்கனவே பேசிருக்கோம், எனர்ஜி எங்கிருந்தா வருது, எனர்ஜி இப்படித்தான் வருது. அப்ப வெள்ளைக்காரன் சொல்றது எல்லாமே தப்பு. நாசா விஞ்ஞானிகள் என்ன சொல்லிட்டானுங்க? ஆமா, குறைந்த சக்தியில உடம்பு இயங்குது. 180ஆம் பக்கம் எடுத்த அடிக்கடி 180ஆம் பக்கம் எடுத்து படிச்சு பாருங்க. அது வந்து நாசா விஞ்ஞானிகள் நேரடியாக ஆராய்ச்சி பண்ணது, ஒரு தனி மனிதனை ஆராய்ச்சி பண்ணது, 100 நாள் வச்சிருந்து ஆராய்ச்சி பண்ணாங்க. அவர் அந்த உணவு கட்டுப்பாட்டில் வந்தங்காட்டி அவனுங்க உணவு கட்டுப்பாடுல வந்துட்டா அவங்க வாழ்றது தான் ஆராய்ச்சி பண்ணுவாங்க தவிர திங்கிறது போறதெல்லாம் கணக்கு போட்டு பார்த்தா அங்க நத்திங்.
ஒண்ணுமே இருக்காது. ஆனா உடம்பு எப்படி இயங்குதுன்னு கேட்டா பதில் சொல்ல முடியாது. அப்ப என்ன சொல்றாங்க? ஆஹ் இவர் என்ன வேணா சொல்லலாம். ஆனா அவன் என்ன சொல்றான்னா, இவர் குறைந்த சக்தியில் வாழ பழகி கொண்டது அப்படின்னா அப்ப சமப்படுத்திக் கொள்கிறது எங்கிருந்து மற்றெல்லாம் எடுத்து, நீ சொல்றதை படி பார்த்தா எங்கிருந்து மற்றதை எடுத்துக் கொள்கிறது பார்த்தா இல்ல. அப்ப ஏற்கனவே அது வெளியிருந்து எடுத்துக்கொண்டுதான் வளர்கிறது கோடிக்கணக்கான ஆண்டுகளாக. அது அவன் சொல்ல தெரியாது, சொன்னாலும் போச்சு, அவ்வளவுதான்.
சரி.
இது எவனாச்சும் இன்னொருத்தன் நான் நோபல் பரிசு பண்ண, இது எவனாச்சும் ஒருத்தர் ஆராய்ச்சி பண்ணணும். வெங்கடேசன் புத்தகத்தை ஆராய்ச்சி பண்ணி நோபல் பரிசு மாதிரி கொண்டு வந்தோன்னு வச்சுக்கோங்க, ஒரு 10 பேர்த்த உட்கார வச்சு ஆராய்ச்சி பண்ணுவோம், கரெக்டாக இருக்கும். பார்ப்போம். அதெல்லாம் அப்படி வந்தா தான் இந்த உலகம் திருந்தும்.
சரி.
ஆசிரியர்களே திருந்துவாங்க, ஆசிரியர்களே திருந்துவாங்க, வெள்ளைக்காரன் திருந்துவான். வெள்ளைக்காரனை திருத்துறணும், வெள்ளைக்காரனை குட்டிச்சவராக்கணும். ம். யோக சக்தியை மனிதன், யோக சக்தியை முடிக்க போறான். யோக சக்தியை மனிதனின் பிறப்பில் உள்ள ஐந்தறிவு நிலையிலிருந்து ஏழறிவு வரை அவனை உயர்த்தி இந்த அண்டத்திலிருந்து வெளியே உள்ள அண்டங்களையும் கவனிக்கக்கூடிய சக்தியை அளிக்கும். பாருங்க, நம்ம இந்த அண்டத்திலிருந்து மற்ற அண்டத்தை கவனிக்கலாம், இந்த அண்டத்திலிருந்து மற்ற அண்டத்தை பேசலாம். ஆனா இந்த அண்டத்தை விட்டு நம்ம வெளியே போக முடியாது. ஏன்னா இது நம்ம கருஞ்சுழியில தான் உட்கார்ந்துருக்கிறோம், எல்லா வெளிச்சத்தையும் உள்வாங்கிரும்.
சரிங்க.
இது இருந்து நம்ம தப்பிக்கவும் முடியாது, போகவும் முடியாது. வேற கண்டத்துக்கு அண்டத்துக்கு போ, அது அண்டம்னா அது எத்தனை கோடி ஆண்டு விரிஞ்சிருக்குன்னு தெரியாது. ஆகையினால இந்த அண்டத்திலேயே எல்லாமே முடிச்சுக்கலாம். இந்த அண்டம்னு இது ஒரு பெரிய இந்த மாதிரி பல லட்சம் கோடி கோடி அண்டம் இருக்குது, அங்கெல்லாம் ஒண்ணும் கிடையாது. இதுதான் இயற்கை நம்மளை வந்து இங்கதான் இதுக்குள்ளதான் எல்லாமே இருக்கு. நீ இதுல வாழ்ந்தாவே போதும், இதுல வாழ்ந்தாவே
போதுங்க, போதுங்க.
இதுதான், இதுக்குதான், இதுக்கு இவ்வளவு பெரிய இடம் நமக்கு வச்சிருக்குது.
ம். போதுமான எல்லாமே குடுத்துருக்குதுங்க.
எல்லா சக்தி ஆற்றல் கற்றல் கண்டுபிடிப்பு எல்லாம் மூளை இருக்குது நமக்கு. மூளை கொடுத்தது இதுக்கு தான்.
சரிங்க.
எங்க போனாலும் அதாவது எந்த சூழ்நிலையும் தாக்கு பிடித்து வளர அளவுக்கு இந்த உடம்பு மாத்தி இருக்குது பாருங்க. அதானே, நீ எவ்வளவு குறைச்சிட்டாலும் உயிர் வாழுதே இல்லையா? அப்ப தைரியமா உணவு பழக்கத்தை குறைக்கலாங்கிற தைரியம் வந்துருச்சா இல்லையா?
ஆமாங்க, ஆமாங்க. ஆமாங்க, ஆமாங்க.
ஒன்றும் பயப்பட தேவையில்லை.
ம், ம்.
உணவு பழக்கத்தை குறைச்சிக்கிறது தான். உணவை எனர்ஜி சக்தி, அது ஆற்றல் என்பது வேறு. உணவு பழக்கத்தை எவ்வளவு வேணா குறைச்சிக்கலாம்.
அதுதானுங்க.
குறைக்கிறப்ப என்ன ஆகுதுன்னா இந்த உடம்பு ஒன்றும் ஆகுறது இல்லை,
ஆமாங்க. ம்.
அவ்வளவுதான். இதுல இதை புரிஞ்சிட்டோம்னா நோயே கிடையாது. அப்ப ஊசியும் தேவையில்லை, மருந்து மாத்திரை எதுவும் தேவையில்லை.
சரி.
உடம்பு நல்லா இருக்கும். எல்லாருமே ஐயா யார் யார் என்னென்ன பண்றோம் அவங்கள பண்ணிக்கலாம். இனப்பெருக்கம் பண்றவங்க பண்ணிக்கலாம், ஆரோக்கியமா இருக்கிறது இருந்துக்கலாம், குழந்தை பெற்றுக்கணும் பத்திக்கலாம், அந்த 18 வயசு திருமண வயசுல இருக்கிறவங்களும் பண்ணிக்கலாம், நம்ம மாதிரி ஆளுகளை வந்து ஆரோக்கியமா இருக்கலாம். இது எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம், எப்படி வேணாலும்
பயன்படுத்தலாம்.
அவ்வளோ ஒரு எப்படின்னு சொன்னோம்னா ஒரு ஒரு மின்சாரத்தை எப்படி வேணாலும் பயன்படுத்திக்கலாம். ஒரு மின்சாரம் கொடுத்துட்டோம்னா அவன் பல தொழிலுக்கு பயன்படுத்துற மாதிரி இந்த ஆரோக்கியத்தை கத்துக்கிட்டோம்னா அந்த வயசுக்கு தகுந்த மாதிரி அவன் பண்ணிக்க வேண்டியதான். வயசுக்கு தகுந்த மாதிரி அவன்
ஆ, ஆ.
பண்ணிக்கலாங்க. ஃபேனுக்குள்ள போனா சுத்துதுங்க, ஃப்ரிட்ஜுக்குள்ள போனா குளிருதுங்க, ஹீட்டர் சுடுது.
ஆமா இத ஆ, ஆ, ம்
அவங்கவுங்க தொழிலுக்கு ஏத்த மாதிரி பழகிக்கலாங்க, பயன்படுத்திக்கலாங்க.
அதே மாதிரி அதை தான் சொல்றேன். அதனாலதான் இவர் இனப்பெருக்கத்தை முதல்ல எழுதியிருக்காரு. ஏன் இந்த இனப்பெருக்கத்தை சொல்றாரு அப்படின்னு பார்த்தோம்னா, இயற்கையாகவே இந்த முதல் பாடத்துல பார்த்தீங்கன்னா ஏழாம் அறிவு. சரி, ஏழாம் அறிவு வந்துட்டு என்ன, ரத்த சுத்தமாகுது. ரத்த சுத்தமானா அப்ப என்ன அணுக்கள் சுத்தமாகுது. அப்ப நான் எல்லாமே சுத்தமாக, ரத்த சுத்தமாகும் மாதிரி என்னுடைய உயிரணு சுத்தமாகுது. உயிரணு தான் வந்து உயிர் இனப்பெருக்கத்துக்கு அடையாது. அது வந்து பண்ணிக்கிட்டே இருக்குது, இனப்பெருக்கம் பண்ணிக்கொண்டே இருக்கிறது. பெண்களுக்கும் அப்படித்தான் சினை முட்டை உற்பத்தி ஆயிட்டே இருக்குது. ஆண்களுக்கும் அந்த பண்ணிக்கிட்டே இருக்குது. அப்படின்னா என்ன அர்த்தம்னு கேட்டீங்கன்னா, இதுதான் அடிப்படை. நாம வந்து சில கொள்கைகளுக்காக குறிப்பிட்ட எல்லையாக வைத்துக்கொண்டு நம்ம அதுக்கப்புறம் மாறிக்கிறனால அதை நம்ம நிறுத்திக்கிறோம். அடுத்து வேறு நிலைக்கு நம்ம போயிடுறோம். வேறு நிலைக்கு போறப்ப, வேறு நிலைக்கு போனாலும் அது மின்சாரம் உற்பத்தி பண்ற மாதிரி அது பண்ணிக்கிட்டு தான் இருக்குது.
சரிங்க. சரிங்க.
வேறு நோக்கம் இருக்கிறனால இதை விட்டுட்டு அதுக்கு போயிடுறோம். ஏன்னா இதுதான் இந்த லிமிட். ஒரு எல்லைக்கு மேல அதை நம்ம பண்றது இல்லை. ஆனால் தகுதி இல்லாதவன், இப்ப இனப்பெருக்க தகுதி இல்லாதவன் வச்சுக்கோங்களேன், அப்ப அவன் இதை கடைப்பிடிச்சானா நிச்சயமா அவனுக்கு இனப்பெருக்க தகுதி வரக்குன்னு வாய்ப்புகள் இருக்கிறது.
சரிங்க.
இனி என்கிட்ட வந்து அப்படி யாரும் இன்ன வரைக்கும் வந்ததில்லை. இனப்பெருக்க தகுதி என்னை இழந்துட்டேன் அப்படின்னு இன்னும் எனக்கு யாரும் வந்ததில்லை. இது வரைக்கும் நான் பண்ணுனதில்லை.
சரிங்க.
ஆனா பண்ணலாம், வந்தா நல்லதுதான், பார்ப்போம். சரி, யோக சக்தி மனிதனின் பிறப்பில் உள்ள ஐந்தறிவு நிலையிலிருந்து ஏழாவது அறிவு வரை அவனை உயர்த்தி இந்த அண்டத்திலிருந்து வெளியே உள்ள அண்டங்களையும் கவனிக்கக்கூடிய சக்தியை அளிக்கும். விஞ்ஞானத்திற்கும் அப்பாற்பட்ட மூன்றாவது சக்தியாக அமையும் இந்த மனம்தான். சரி, இந்த யோக சக்தியினால் மட்டுமே மனிதன் இந்த அண்டம் என்ற கருஞ்சுழியை விட்டு வெளியேயும் கவனிக்கக்கூடிய சுதந்திரம் உண்டாகும். கருஞ்சுழியை விட்டு வெளியே கவனிக்கிற, அதாவது இன்னொரு கேலக்சி பார்க்கற, அதுக்கு தான் டெலஸ்கோப் வச்சு பார்க்கறேன். இந்த அண்டத்தை விட்டு இப்ப அவங்க போயிருக்காங்க, இவங்களாம் போயிருக்காங்க இல்லையா, இவங்களாம் அதுக்கு தான் போறாங்க. இந்த அண்டத்தை விட்டு என்ன நடக்குது, வேற என்ன நடக்குது, அது மிகப்பெரிய ஆராய்ச்சி தரும். இந்த அது நம்ம மூளை விரியும். எந்த அளவுக்கு நீ தூரமா பாக்குறியோ அந்த அளவுக்கு மூளையும் விரிஞ்சு போகும். எந்த அளவுக்கு கிட்ட பாக்குறியோ அந்த அளவுக்கு மூளை சுருங்கும். எந்த அளவுக்கு விரிச்சு பாக்குறியோ அந்த அளவுக்கு மூளை விரியும். இதெல்லாம் மூளை அதுக்கு தகுந்த மாதிரி வளர்ச்சி அடையும். இப்ப அதை நோக்கி அண்டங்களை பத்தில படிக்கிறாங்க, பிளாக் ஹோல்ல படிக்கிறாங்க. நேற்று பேசினா அந்த காணொலியோட போட்டிருக்கேன் பாருங்க, படிச்சு பாருங்க. இந்த யோக சக்தினால் மட்டுமே மனிதன் இந்த அண்டம் என்ற கருஞ்சுழியை விட்டு வெளியேயும் கவனிக்கக்கூடிய சுதந்திரம் உண்டாகும். மெஞ்ஞானத்தால் மட்டுமே இது நடக்கும். விஞ்ஞானம்னா உண்மை, விஞ்ஞானம்னா உண்மைன்னு அர்த்தம். விஞ்ஞானம்னா அறகுறை, விஞ்ஞானம்ங்கிறது உண்மை. விஞ்ஞானங்கிறது ஒரு அறகுறை தான். விஞ்ஞானத்துல வந்து எல்லாமே சொல்லிட முடியாது. விஞ்ஞானத்தை வந்து உணர்தல் தான். விஞ்ஞானத்தையும் நாம வந்து போய் நிரூபிச்சிட முடியாது. அது உணர்தல் தான்.
அது ஒரு மாய கண்ணாடி மாதிரி, யார் யார் எப்படி பார்க்குறாங்களோ அப்படியெல்லாம். நிறைவு செய்ய போறேன், அவ்வளவுதான். மெய்ஞானத்தை மட்டுமே இது மெய்ஞானத்துல மட்டுமே நடத்த முடியும். இளமென்று அசிய இருப்போரை காணின் இளமென்னும் நல்லால் நகும்னு வள்ளுவர் சொல்றார். இளமென்று சோம்பேறித்தனமா இருக்காதேங்கிறார். இளம்னா இல்லை, இளமென்று அசையினா அசையாம இருக்கிறது, ஐயோ ஒண்ணுமே இல்லைன்னு. நிலம்னு ஒண்ணு இருக்குதப்பா அப்படிங்கிறாரு. நிலம் இருக்கிறப்போ நீ ஏன் சோம்பேறித்தனமா இருக்கேங்கிறாரு. இது எப்படி வேணா வச்சுக்கலாம். அப்ப செவ்வாய் நிலம் இருக்குது, ரைட்.
சரி.
நிலாவில நிலம் இருக்கு, ரைட். நாம போய் நிலத்தையே உருவாக்கலாம், ஃப்ளோட்டிங் மாதிரி.
ம்.
சில இடத்துல பாத்தீங்கன்னா, சில இடத்துல தண்ணியில மிதவே வச்சு வீடு கட்டுறானுங்க. மிதவே வீடு,
சரிங்க.
மிதவே வீடு கட்டலாம். ஏன் இப்ப சூரிய தகடுவே மிதக்க விட்டுருக்கானுங்க தண்ணியில. சில இடத்துல அமைதியான இடத்துல இல்ல, சில இடத்துல வீடே கட்டுறானுங்க. சில இடத்துல என்ன பண்றாங்க தெரியுங்களா? சோதனைக்காக நெல் வயலே பண்ணி பார்த்துருக்கானுங்க. மிதவே நெல் வயல். அதெல்லாம் என்ன மீறி போனா ஒரு அடி ஒன்றரை அடி படுக்கையை போட்டு மிதக்க விடுறது எல்லாம். எதுக்கு நான் சொல்றேன்னா, எல்லாமே மனித முயற்சியால் சாத்தியம்தான். மனிதன் முயற்சி செய்தா இயற்கை அறிந்து முயற்சி செய்யணும். இயற்கை அறிந்து முயற்சி செய்தால் இயற்கைக்கு சேதாரமா முயற்சி பண்ணோம்னா தன்னுடைய சக்தி அது வெளிப்படுத்தும்.
ம்.
இதை நாம வந்து நிறைவு செய்யறது. மீண்டும் நம்ம வந்து அடுத்த வகுப்புல நாம் சந்திப்போம். அடுத்த வகுப்புல 27வது பாடத்தை பற்றி படிக்கலாம். சரிங்களா? நன்றி, நன்றி.
சரிங்க.